ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம vinayagarchathurthi special தாங்க பார்க்க போகிறோம். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எந்த kozhukattai செய்கிறோமோ இல்லையோ, இந்த kozhukattai எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்குங்க. அதுதாங்க ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டைங்க. ரொம்ப நேரம் ஆனாலும் இதே மாதிரி சாஃப்டாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாங்கிற டிப்ஸை வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பிடி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முதல்ல நம்ம அரிசி மாவை வறுத்து எடுத்து வச்சுக்கிறணுங்க. நீங்கள் கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே ரெடி பண்ண மாவாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வறுத்து செய்யும்போது அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் வறுக்காமல் kozhukattai செஞ்சிங்கன்னா அதை சாப்பிடும்போது கொஞ்சம் மாவோட டேஸ்ட் மாதிரி தெரியுங்க. வறுத்து செய்யும்போது உங்களுக்கு அந்த மாதிரி இருக்காது. kozhukattai சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூடு பறக்க நல்லா வறுத்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சே வறுத்துக்கலாங்க, கலர் மட்டும் மாறிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா மாவு வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது ஆறட்டும். இந்த பக்கம் அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேங்க. அந்த நெய் சூடான உடனேயும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா கொஞ்சம் நெய்யில் வறுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம நெய்யில் வறுத்து சேர்க்கும்போது kozhukattai நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. இப்போ நான் ஒரு கப் அரிசி மாவுக்கு முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் வெல்லம், கருப்பட்டின்னு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கப் மாவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேங்க. இதுவே உங்களுக்கு சரியான பதமாக இருக்கும். இப்போ நீங்கள் இது எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு தண்ணி நல்லா கொதிக்க விட்டுறலாங்க. தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இந்த மாதிரி நம்ம மாவை கொதி வந்ததுக்கப்புறம் சேர்க்கும்போது உங்களுக்கு kozhukattai ரொம்ப நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மாவுலேருந்து ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவை இதில் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வாட்டுக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கட்டி எதுவுமே வராதுங்க. நீங்கள் தைரியமாக நல்லா கலந்து விடலாம். மாவும் தண்ணியும் கரெக்டான பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருங்க. இப்போ கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி ட்ரை பண்ணும்போது பிகினர்ஸ் கூட சூப்பராக பிடி கொழுக்கட்டை செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சுவைக்காக ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா ஒன்று போல் கலந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை நீங்கள் வேறு ஒரு பிளேட்டுக்கு கொட்டி ஆற வச்சிடலாங்க. கை பொறுக்கிற சூடு கொஞ்சம் வந்தோடனேயும் கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இப்போ நம்ம பிடி கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் பிடி ஷேப்லேயும் பண்ணலாம், இல்லைன்னா பால் மாதிரி நல்லா உருண்டை ஷேப்லேயும் பண்ணலாங்க, உங்களோட விருப்பம். இப்போ பாருங்கள், உருட்டுறதுக்கு நல்லா சூப்பராக வரும். இந்த மாதிரியும் உருட்டி வச்சுக்கலாம், இல்லைன்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி நல்லா பிடிச்சி இந்த மாதிரியும் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு தண்ணி கொதித்த உடனே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஏழு நிமிஷம் வெந்தாலே போதும், சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான இனிப்பு பிடி கொழுக்கட்டை தயாராகிருச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா வெந்து வந்திருக்குங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.